நான் கேட்க நினைத்தது கேள்வி என் சகோதரர் துணை கேள்வியாக கேட்டார்.
ஓ, சப்போர்ட் கிடைச்சிருச்சு. சரி, அதுக்கு பதில் சொல்லணும்.
வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து பெறப்படும் பணத்தை தௌவாக்கு ஏற்று செய்யலாமா?
அதான் கேள்வி, நல்ல கேள்வி. அந்த சகோதரர் ரெண்டு கேட்டார் பாருங்க, அதுல ஒரு கேள்வியை தான் இவர் வழி முடிஞ்சிட்டு போறார். ஷார்ட்டா கேட்டார், ஒரு விரிவா கேட்டார். அதாவது வெளிநாட்டிலிருந்து பணம் பெற்று தாவா செய்யறது இருக்குல்ல, அந்த பணம் ஹராம் என்றோ அது கூடாது என்றோ அதை பெறுவது தப்பு என்றோ நம்ம ஒரு காலத்திலையும் சொன்னது கிடையாது. அந்த ஹலாலான முறையில் வெளிநாட்டில் வந்தா என்ன, உள்நாட்டில் இருந்தா பணம் வந்து ஹலாலா இருந்தா ஹலால் தான். அது ஒரு ஹராமான பாவமான பணம் என்ற ஒரு அடிப்படையில் நம்ம எந்த காலத்திலையும் ஒரு கருத்தும் சொன்னது கிடையாது. அதே நேரத்தில் தாவா பணியில் இருக்கக்கூடியவர்கள் கணக்கு வழக்கு கேட்காமல் தாறுமாறாக பணம் குவிகிற போதெல்லாம் அவர்கள் தாவாவை இரண்டாவதாக ஆக்கிவிட்டு அந்த பணம் சம்பந்தமான காரியங்களை முதலாவதாக எடுக்கிறார்கள். பிறகு அதுவே அவர்களுடைய இலக்காக போய்விடுகிறது. இதை நாங்கள் அனுபவத்தில் பார்க்கிறோம், வேற ஒன்றும் கிடையாது. தாவான்னு நம்ம எடுப்போம், அவன் ஆசை காட்டுவான். என்ன காட்டுவான்? உங்க ஊர்ல பள்ளிவாசல் கட்டி கொடுங்க, நாங்க இருபது லட்ச ரூபா தர்றோமா. நம்ம என்ன பண்ணுவோம்? இருபது லட்சமா? இருபது லட்சங்கிற நம்ம அப்படி மாறி அசைக்கும். அந்த இருபது லட்சத்துல ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு இடத்த நம்மளே போய் பார்க்கறது. அங்க தௌஹீத்வாதி இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரி, அங்க பள்ளிவாசல் தேவைப்பட்டாலும் சரி, தேவைப்படாட்டாலும் சரி, அங்கே ஒரு பள்ளிவாசலை காட்டி அதை கட்டினோம்னா நம்ம அதுக்கு உழைப்பு செய்யறோம்ல, அதுக்கு ஒரு பங்கு அவன் தருவான். நாம பள்ளிவாசலை கட்டி கொடுப்பதற்காக நான் என்னுடைய நேரத்தை ஒதுக்குறதுக்காக வேண்டி எனக்கு ஒரு ஃபாயிதா அதுல இருக்கிறது. அதனால நான் என்ன எப்படி ஆயிடுறேன், இந்த பள்ளிவாசல் கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி நான் அலைய ஆரம்பிச்சிடுறேன். எதுக்கு நான் அலைவது இல்லை? ஊரு ஊரா போய் ஒரு தௌஹீத்வாதி இல்லாத ஊர்ல போய் சொல்லிட்டு அடி வாங்க நான் தயாராக இருப்பது இல்லை, உத வாங்க நான் தயாராக இருப்பதில்லை. ஐம்பது அறுபது வருஷமாக இந்த நாட்டிலும் நீங்கள் பார்க்கிறீர்கள், எங்க நாட்டிலையும் பார்க்கிறோம். உங்களுக்கெல்லாம் முந்தைய அகல hadees என்று சொல்லி ஒரு ஜமாத் வந்தது. இந்த இலங்கையில் தௌஹீத் வருவதற்கு முன்னால், தமிழகத்தில் தௌஹீத் வருவதற்கு முன்னால், கேரளாவில் தௌஹீத் வருவதற்கு முன்னால், இந்தியாவில அகல hadees என்ற ஒரு ஜமாத் நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அப்படி ஒரு ஜமாத் இந்தியாவில் உருவாகிறது. இந்த அகல ஹதீஸுடைய கொள்கை என்ன? இன்றைக்கு நாம் எதை பிரச்சாரம் செய்கிறோமோ அதுதான் அகல hadees கொள்கை. இன்னைக்கு நம்ம பண்றோம்ல, quran சுன்னாதான் அடிப்படை, quran சுன்னாவுக்கு அப்பாற்பட்ட எதுவும் கிடையாதுன்னு சொல்றோமே, இந்த கொள்கையை அகல hadees உலமாக்கள், அகல hadees அறிஞர்கள் இந்தியாவில் முன்னெடுத்து வைத்தார்கள். அடி, இரத்த காயம், வெட்டு, குத்து, பிரிட்டிஷாருடைய காலத்துல ஏராளமான வழக்குகள் அகல ஹதீஸுக்கும் சுன்ன ஜமாத்துக்கும் நூத்துக்கணக்கான கேசுகள் ஹைகோர்ட்டுகள்லையும் சுப்ரீம் கோர்ட்லையும் நின்றது. அதுல தீர்ப்புகள் எல்லாம் வாங்கியிருக்கிறார்கள். இப்படி தியாகம் பண்ணி பெரிய ஜமாத்தை உண்டாக்கி கிட்டத்தட்ட இந்தியாவுல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட அகல hadees பள்ளிவாசல்கள் இருக்கின்றன.
தமிழகத்தில் கூட சுமார் ஐம்பது பள்ளிவாசல்கள் அகல hadees ஜமாஅத்திற்கு சொந்தமான பள்ளிவாசல்கள் இருக்கின்றன. இப்படி வளர்ந்தார்கள். ஒரே எப்ப பார்த்தாலும் பிரச்சாரம், தாவா. எது வரைக்கும் நடந்துச்சு தெரியுமா? நானூறு வருஷ காலம் தாவா பண்ணார்கள். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை. அந்த தொடர்ச்சி எப்படி வந்தது என்றால் நானூறு வருஷ காலம் தாவா பண்ணி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அரபு நாட்டு கதவு திறக்கிறது. பாலைவனமாக இருந்த பகுதிக்கு அல்லாஹ் செல்வத்தை சோலைவனமாக்குகிறான். பணத்தை கருப்பு தங்கத்தை அள்ளி போடுகிறான். அப்ப அங்கிருந்து சில பேர் ஓதி படித்து வருகிறார்கள், மதனிகளாக ஆகிறார்கள். அவர்களுக்கு அரபுகளோடு தொடர்பு ஏற்படுகிறது, அரபு சங்கங்களோடு இயக்கங்களோடு அந்த அமைப்புகளோடு தொடர்பு ஏற்படுகிறது, அரசாங்கத்தோடு நெருக்கம் ஏற்படுகிறது. உடனே என்ன செய்தார்கள்? எங்க பள்ளியெல்லாம் ஓட்டு பள்ளியாக இருக்கிறது, குடிசை பள்ளியாக இருக்கிறது, அதையெல்லாம் நாங்கள் பெருசாக போறோம் என்று சொல்லி ஃபைல் தயாரிக்க ஆரம்பித்தார்கள். தொடர்பு கொண்டார்கள். தாறுமாறாக பணம் கொட்டியது, கணக்கு வழக்கு இல்லாமல் கொட்டியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்து நாள் அடையாளம்னு சொன்னாங்களே, அந்த மாதிரியான பள்ளிவாசல்கள் எழும்பின. மினாராவுக்கு லட்சக்கணக்கான ரூபாய்கள். ஒரு மினாராவுக்கு ஒரு புதிதாக இஸ்லாத்தை தழுவிய ஊர்ல நாலு பள்ளிவாசல் கட்டலாம். அவ்வளவு பெரிய தொகையை இந்த அரபிகள் கவனிக்காமல் கொடுக்கிறார் என்பதற்காக வேண்டி மினாரா கட்டுவதற்காக செலவழித்தார்கள். கோடிக்கணக்கான ரூபாய்களில் ஆடம்பரமான பள்ளிவாசல்களை எழுப்ப வேண்டும் என்ற எண்ணத்திற்கு தள்ளப்போய வசூல் பண்ணி பிச்சை எடுத்து அஞ்சு பத்துமா திரட்டினா அதனுடைய அருமை தெரியும். அந்த காசை எப்படி வாங்கணும், என்ன மாதிரி சிரமப்பட்டு அதுக்காக வேண்டி எவ்வளவு அவச்சொல்களை தாங்கணும், எவ்வளவு பழியை கேட்டுக்கொண்டு அந்த பணத்தை திரட்டணும் என்பதெல்லாம் யாருக்கு தெரியும்? அது வந்து உங்கள்கிட்ட பிச்சை எடுத்து இருந்தால் அது தெரியும். அப்படி இல்லாம சும்மா ஃபைலை காட்ட வேண்டியதான். இந்த மாதிரி இருக்க ஒரு மேப்பை போட்டு அனுப்பினோடனே இருபத்தஞ்சு லட்சம் சாங்ஷன் இந்திய ரூபாய்க்கு, உங்களுக்கு ஐம்பது லட்சம் ஆச்சு, ஒரு கோடி ரூபாய் சாங்ஷன் பண்ணிடுவான். ஒரு கோடி ரூபாய் வந்தா என்ன ஆகும்? பத்து பெர்சன்ட் அஞ்சு பெர்சன்ட் தருவான். எனக்கு பத்து லட்சம் கிடைச்சி போயிருமா? நான் என்ன பண்றது? எங்கடா இடம் இருக்குது? எத்தனையோ சகோதரர்கள் நாங்கள் அங்க அனுபவிக்கிறோம். இப்படி கட்டப்பட்ட பள்ளி வாசல்கள் தௌஹீத் ஜமாத்தை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதற்கு இன்றைக்கு இந்தியாவில் தமிழகத்தில் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தௌஹீதை சொல்லுகிறோம் என்று கட்டின ஒரு பள்ளிவாசல், அங்க தௌஹீதை காப்பாத்துறதுக்கு ஆள் இல்ல, அங்க போய் தௌஹீத் பள்ளிவாசல் கட்டுறாங்க. அப்படி தௌஹீதை சொல்ல மனுஷன் கிடையாதுங்க. உனக்கு பள்ளிவாசல் கட்டி கொடுக்கறதுன்னு எவனோ வந்தான்னு சொன்ன நம்மளை எதிர்க்கக்கூடியவர்களுக்கு களம் அமைத்து கொடுப்பதற்கு ஒரு பள்ளிவாசலா? கோயமுத்தூருக்கு நீங்கள் சென்றால், தமிழகத்திற்கு வந்திருந்தால் கோயமுத்தூருக்கு உங்களுக்கு தெரியும். கோயமுத்தூர்ல அஞ்சு முக்குன்னு சொல்லுவாங்க, ஃபைவ் கார்னர்ஸ், அஞ்சு முக்கு உள்ள அஞ்சு முக்கு ஏரியான்னு ஒரு ஏரியா இருக்கிறது. அங்க ஒரு பள்ளிவாசல் இருக்கும். மறவே கிடையாது. விதிவிலக்காக இருக்கிற இந்த நிர்பந்தம், தூக்கம், மறதியை தவிர மற்ற எந்த காரணத்தினாலையும் கலா கிடையாது. உரிய நேரத்தில் தான் தொழ வேண்டும். ஏதாவது ஒரு தொழுமை நடக்கும், மதுஹப் அனை மதுஹப் அடிப்படையில் தக்பீர்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கும். இமாம் மதுஹபை பின்பற்றி கொண்டிருப்பார், மாமுங்கள் மதுஹபை பின்பற்றுவார்கள். அந்த பள்ளியில போர்டு போட்டிருப்பான், தொப்பி போடாதவன் அதை செய்யாதவன் பள்ளிவாசல் வரக்கூடாது.
யாரு காசு இது? எந்த ஜமாத்தின் காசு? தௌஹீது. தௌஹீதுங்கிற பேர்ல ஏன் இது நடந்துச்சு தெரியுமா? பணம் வருகிறது என்ற காரணத்திற்காக பள்ளி வாசல எவனாச்சும் மாட்டினா கட்டி கொடுத்துருது என்கிற அளவுக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். அடுத்து என்ன ஆகும்? அவங்களுடைய ஐடியாவும் அவங்களுடைய திங்கு அவங்களுடைய திட்டம் எல்லாம் எப்படி போகும்னா, வேற என்னென்னத்துக்கெல்லாம் பணம் தர்றான், அதாவது பள்ளிவாசலுக்கு தர்றான் உடனே அதை அதை முடிச்ச உடனே வேற என்னத்துக்கெல்லாம் பணம் தருவான். நான் கேட்கிறேன், இந்த நானூத்தி ஐம்பது வருஷ காலத்துல இந்தியாவிலேயோ உங்க ஐம்பது வருஷம் எங்க தமிழகத்தை விட நீங்கள்லாம் அதுல சீனியர்கள் தௌஹீதுல. நாங்கெல்லாம் ஒரு இருபது வருஷமாக இந்த தௌஹீதை நாங்கள் மதீனாவுக்கு போகாம நாங்களா வழங்கி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு யாரும் கற்றுத்தரவில்லை. நாங்களாக எல்லா பிதத்துகளையும் செய்தவர்கள், எல்லா அநியாயத்தையும் நாங்களும் செய்தோம், செஞ்சுட்டு நாங்கள் வழங்கி வந்திருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் முந்தியவர்கள் நீங்கள். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இங்க வந்து தௌஹீத் நிலைநாட்டி இருக்கிறீர்கள். என்ன செஞ்சிருக்கணும்? அதனுடைய தொடர்ச்சி உங்களால் கொண்டு போக முடிஞ்சான்னா கொண்டு, ஏன் பாணந்துறைக்கு எப்படி தௌஹீதை கொண்டு போறது, வேற என்ன இருக்கு, கல்முனைக்கு எப்படி கொண்டு போறது, மருதமுனைக்கு எப்படி கொண்டு போறது, அங்க உள்ள மக்கள்கிட்ட எப்படி ஃபேஸ் பண்றது, எப்படி பிரச்சாரம் பண்ணுவது, இல்லாத ஒரு எம்பிட ஊர் இருக்கு அங்கெல்லாம் எப்படி போறது, அதுல நம்முடைய கவனம் வராது, அதுல நம்முடைய சிந்தனை வராது. கிணறு வெட்டுறதுக்கு பணம் தர்றானா கிணறுக்கு ப்ரோக்ராம், குளம் வெட்டுறதுக்கு பணம் தர்றானா அதுக்கு ஒரு ப்ரோக்ராம். நம்ம நம்ம லைஃபும் நம்ம காலம் எல்லாமே எதுக்கு யூஸ் ஆகுது? இந்த பணம் வர்றதை வச்சு என்னென்னத்துக்கெல்லாம் பணம் வாங்கலாம், என்னென்னத்தெல்லாம் செய்யலாம் என்பதில் போய் கொண்டிருக்கிறது. நான் தப்புன்னு சொல்லவில்லை, அதை நல்லா செய்யுங்க. என்ன அதை இங்க கேட்கிறாரு, இங்க என்ன செய்யறா, இலங்கையிலும் பொல்க பொல்கஹவலையா பொல்கஹவலை என்னும் இடத்தில் பொல்காவலை என்னும் இடத்தில் தௌஹீது பள்ளி பறிபோய் உள்ளது. கட்டியது தௌஹீத் அமைப்பு. இங்கேயும் அப்படி நடந்திருக்கான். இங்கே ஒரு கோயம்புத்தூர் இருக்கு போல இருக்கு. உதாரணத்துக்கு நான் கோயம்புத்தூர் சொல்றேன், எங்கேயும் நடக்கும், எங்கேயும் நடக்கும். விளங்குதா? அப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, நீங்கள் வாங்குங்க நல்லா, நீங்க வாங்கிட்டு நீங்க அந்த வேலை செய்யுங்க. தௌஹீது வேலை செய்யக்கூடிய அமைப்பின் பேர்ல வாங்காதீங்க. நம்முடைய வேலை ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு எடுத்து சொல்வது. நாங்கள் பார்க்கிறோம், இந்த பணங்காசு குவிந்த பிறகு நான் பெயரை சொல்லியும் சொல்வேன், முக்தார் அகமது நதுவி என்று ஒரு சகோதரர், அவர்தான் அகலதி ஜமாஅத்தினுடைய அகில இந்திய தலைவராக இருந்தார். அவர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்தார். யாரு? இவ்வளவு பெரிய அகலஹதீஸ் ஜமாஅத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்கிறார். எப்படி திருமணம்? பில் கேட்ஸ் தோத்துட்டான், அப்படி திருமணம். பம்பாயே திணறும் அளவுக்கு அந்த மாதிரியான ஸ்டார் ஹோட்டல்களில் ஏற்பாடு செய்து அவ்வளவு பெரிய ஆடம்பரத்தோட கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து ஒரு மௌலவி, ஒரு மார்க்க அறிஞர், ஒரு தௌஹீதை பிரச்சாரம் செய்கின்ற இயக்கத்தினுடைய தலைவர் செய்கிற அளவுக்கு ஆளாகிறார்னு சொன்னா இவர் எப்படி தௌஹீத் சொல்வார்? இவர் சொல்ற தௌஹீத் எப்படி மக்கள்கிட்ட போய் சேரும்?
யோசிக்க வேணாமா? அந்த பணம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நான் உங்கள் விஷயத்தில் எதற்கு பயப்படுகிறேன் தெரியுமா? வறுமையில கஷ்டப்படுவீங்க நான் பயப்படவில்லை. இந்த ஜஹரத்து துன்யா, துன்யாவுடைய கவர்ச்சி உங்களுக்கு வாரி வாரி வழங்கப்பட்டு தாறுமாறாக குவிந்து அதனால் நீங்கள் தடம் புரண்டு போய்விடுவீர்களோ என்று நான் பயப்படுகிறேன் சொன்னாங்களே, அதுக்கு தான் ரொம்ப பயப்படுறேன்னாங்களே. அது தௌஹீத் ஜமாத் இந்த அரபு நாடு திறந்ததும் திறந்தது தௌஹீதினுடைய பிரச்சாரத்திற்கு அவ்வளவு பெரிய முட்டுக்கட்டை. அகல hadees இன்னைக்கு என்ன தெரியுமா? அகல ஹதீஸுடைய இமாம் தாயத்து போட்டுக் கொண்டிருக்கிறார். அகல hadees பள்ளிவாசலுங்க, அதுல உள்ள இமாம் தாயத்து போடுகிறார், தட்டு எழுதி கொடுக்கிறார், பேய் விரட்டுகிறார். ஏன் செய்கிறாரு? அடிப்படையிலிருந்து விலகுவார்கள். அடிப்படை பணம் ஒன்று நிறைய கணக்கு வழக்கு இல்லாம குவிந்த உடனே தாவா செய்வதுடைய அந்த ஸ்பிரிட் எல்லாமே அடிபட்டு போயிடும். எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒரு இந்த கூட்டம் நடத்துறோமா, உங்கள்கிட்ட வந்து கெஞ்சணும், உங்கள்கிட்ட வந்து வாங்கணும், அப்பதான் நீ உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டாதான் நாங்க ஒழுங்கா நடப்போம். நான் கேட்கிறேன், அவன் நான் அந்த பணம் வாங்க ஆரம்பிச்சுட்டு வைங்க, பத்து லட்சம் தந்தானா இருபது லட்சம் தந்தானா எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு தெரியுமா இருக்காச்சு? உங்களுக்கு நான் கணக்கு காட்ட கடமைப்பட்டவனா? என்னை சட்டையை பிடிச்சி உனக்கு எவ்வளவு வந்துச்சு கணக்கு காட்டு உங்களால் கேட்க இயலுமா? நீ யாரா கேட்க நான் கேட்பனே, நீங்களா கொடுத்தீங்க? அப்ப கணக்கு கேட்க முடியாமல் ஒரு பணம் குவியும் பொழுது நல்லவனாய் இருக்கிற நானும் ஒரு நாள ஒரு காலத்தில் நக்க ஆரம்பிச்சிருவேன். தேன் தேனை எடுத்தவன் புறங்கையை நக்காம இருப்பான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க எங்க நாட்டுல. இந்த ஊழல் பண்றதுக்கு தேனை எடுத்தா நக்கித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி என்ன ஆயிரும், நம்மளும் அந்த வேலையை செய்ய ஆரம்பித்து விடுவோம். இதே மாதிரி அகலதிசை விடுங்க, அகலதீசுக்கு அப்புறம் உங்களுக்கெல்லாம் முன்னாடி கேரளாவில் முஜாஹிது என்ற ஒரு அமைப்பு உண்டாக்கினார்கள். இந்த முஜாஹிதுடைய அர்த்தமே என்ன? தௌஹீதுக்காக ஜிஹாது செய்யறவன் அர்த்தம். அந்த பொருள் தர்றதுக்காக வேண்டி நதுவத்துல் முஜாஹிதீன். அவங்களுடைய கொள்கை என்ன? quran சொன்னாதான் கொள்கை. வெட்டு குத்து அடிதடி கர்பலா நடந்தது. நூத்துக்கணக்கான தௌஹீத் சகோதரர்கள் வெட்டி அரபு கடலில் வீசப்பட்டார்கள். சுன்னத்து ஜமாஅத் என்பவர்களால் இந்த ஏகத்துவ கொள்கையை சொன்னவர்கள் அரபு கடலில் வீசப்பட்டவர்கள் நூத்துக்கணக்கான பேர். அப்படி தியாக செம்மல்கள் எல்லாம் கூடி உருவாக்கின அந்த முஜாஹிது ஜமாத்திற்கும் இந்த வாசல் திறக்கப்படுகிறது. அது வர்ற வரைக்கும் ஒழுங்காக இருந்தார்கள். திறந்தா யூனிவர்சிட்டி என்ன, காலேஜுகள் என்ன, மர்கசுகள் என்ன, நூலகங்கள் என்ன, பள்ளிவாசல்கள் என்னன்னு சொல்லி பல்லாயிரம் கோடி, சும்மா இல்ல, அகல ஹதீஸையெல்லாம் தூக்கி சாப்பிடுகிற அளவுக்கு பல்லாயிரம் கோடிக்கு பணம் வந்து குவிந்தது. இப்ப என்ன நிலைமை?
தாவா இருக்குதா? நேத்து வாங்கின அடி வாங்குறதுக்கு தயாரா இருந்தாங்களே, அது இருக்குதா? ஏசி இல்லாமல் அவர்கள் வாழ முடியுமா? ஏசி கார் இல்லாமல் பயணம் செஞ்சு போக முடியுமா? நாங்க டூ வீலர்ல போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வருவோமே. இன்னைக்கு நாங்க தயாரா இருக்கிறோமே. இன்னைக்கு இங்க வந்து கார் ஒருத்தர் வச்சிருக்காரு, கூட்டிட்டு போறாரு. நாங்கள் அங்கே பிரச்சாரம் செய்வதெல்லாம் ஒரு சொந்த வாகனம் எங்கள் ஜமாத்து கிடையாது. அவ்வளவு பெரிய ஜமாத்து, பெரிய மக்கள் அமைப்பு வைத்திருக்கிறோம், ஒரு சொந்த கார் கிடையாது. பேருந்துகளில் பஸ்களில் நாங்க போவோம், நூற்றுக்கணக்கான பாசஞ்சரோட ஏறி பிரச்சாரம் பண்ணுவோம், கிராமத்தில் இறங்குவோம், எங்கேன்னு விசாரிப்போம், போய் பிரச்சாரம் பண்ணுவோம். நாங்களும் காணாம போயிரும் வாங்கணும்டா. அது வந்தா நாங்க இப்படி இருப்போமா? எங்க ஏசி ஹால், ஏசி ஹோட்டல் போடுவீங்களா? ஸ்டார் ஹோட்டல் உங்க ஊர்ல இருக்குதா? அங்கதான் நான் வருவேன்னு சொல்லிடுவேன்ல. நான் அப்படியே பழவிட்டேன்னு சொன்னா நான் எப்படி தாவா பண்ணுவேன்? இன்னைக்கு தமிழகத்தில் இந்த வேலை ஒழுங்கா நடக்குது என்று சொன்னால் இந்த கொள்கை நெருப்பா இருக்க வேண்டும். பணத்து பண விஷயத்துல நெருப்பா இருக்கிற காரணத்தினால் அந்த தாவாவை நாங்கள் ஒழுங்கா நடத்தி கொண்டிருக்கிறோம். பெண்ணாட்சி முஜாஹிதுகள் பணத்தை பங்கு போடுவதற்காகவே ஹுசைன் மடவூர் தலைமையில், அவர் பெரிய அவர் ஸ்காலர், இரண்டாவது நிலையில் இருந்தவர் ஹுசைன் மடவூர் என்ற அவர் தலைமையில அது ஒரு குரூப்பாகவும், ஏ பி அப்துல் காதர் முஸ்லியார் தலைமையில ஒரு குரூப்பாகவும் சரிபாதியாக பிரிந்திருக்கிறது. எந்த கொள்கை வேறுபாடும் அவங்களுக்கு மத்தியில் இல்லை. அந்த நிறுவனங்களை யார் நடத்துவது, பணங்காசை எப்படி பெறுவது, அதை எப்படி நிர்வகிப்பது என்பதில் தான் அவர்களுக்கு இந்த விவகாரம் ஏற்பட்டிருக்கிறது. இப்ப தாவா கிடையாது. என்ன கிடையாது? அவங்களுக்குன்னு உள்ள பள்ளி வாசல்ல தொழுகை நடத்துவாங்க, அவங்களுக்குன்னு பள்ளி வாசல்ல ஜும்மா நடத்துவாங்க. அப்படியே ஜாமாயி போயிட்டாங்க. வேற ஒரு வேலையும் நடக்கவில்லை கேரளாவில். இனி ஒருத்தன் இவங்களை சொல்லை கேட்டு தௌஹீதுக்கு வர்றதுக்கு இல்லை. ஏன்? புதுசா யாருக்கும் சொல்ல மாட்டார்கள். ஏற்கனவே ஏத்துக்கிட்டு பாரம்பரியமா அப்பன் பாட்டன் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் தொழுவ வருவாங்க, ஜும்மா பயான் பண்ணுவாங்க, கேட்டு போயிட்டு இருப்பாங்களே தவிர புதிய சகோதரர்களுக்கு போய் சொல்றோமே அந்த வீரியம் இருக்குமா? கண்ணால பாக்குறோம் முஜாஹிதுகளை. அதே மாதிரி நாங்கள் உருவாக்கின அமைப்பு ஜாக் என்ற அமைப்பு, ஜமியத் அஹ்லுல் quran வல் hadees என்ற அமைப்பு, அதை உருவாக்கி தான் தலைவராக போட்டார்கள். எனக்கு தலைவர் பொறுப்புலாம் வேணான்னு ஒரு சகோதரத்தை கொடுத்தோம். அவர் மதீனாவில் படிச்சவராக இருந்து விட்டார். அந்த அமைப்பை என்ன பண்ணாங்க, வெளிநாட்டிலேயே அகல hadees மாதிரி நம்ம ஏன் வாங்கக்கூடாது பணம், முஜாஹிது மாதிரி நம்ம நம்ம மட்டமா, முஜாஹிது மாதிரி நம்ம எதுக்கு வாங்கக்கூடாது, இலங்கையில் உள்ள அன்சார் சுன்னா மாதிரி நம்ம எதுக்கு போகக்கூடாது அப்படின்றெல்லாம் ஆர்குமெண்ட் வைத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. என்ன கதி வாங்க ஆரம்பிச்சா என்ன, இன்னைக்கு பள்ளிவாசல் கட்டுறதுக்கு இடம் தேடி அலைகிறாங்க. ஒரே அலைச்சல். என்ன அலைச்சல்? மூணு பேர் பைய தூக்கிறது, உங்க ஊர்ல பள்ளிவாசல் வேணுமா, உங்க ஊருக்கு பள்ளிவாசல் வேணுமா, உங்க ஊருக்கு பள்ளிவாசல் வேணுமா? ஏன் பாய்தா பள்ளிவாசல் கட்டுறதுக்கு பள்ளிவாசல் இந்த ஊர்ல இருக்குதே, பள்ளிவாசல் கட்டி கொடுத்தா ஃபாயிதா கிடைக்குது. அங்க ஃபாயிதா இல்லை, அந்த ஃபாயிதா இல்ல, இந்த ஃபாயிதாவை சொல்றேன். அப்ப இந்த மாதிரி இருக்கிறனால பள்ளிவாசல் கட்டணுமா? இந்த பாமணின்னு ஒரு ஊரு பள்ளிவாசல் கட்டினாங்க, சுன்ன ஜமாத் பள்ளிவாசல் இப்ப இருக்குது. யார் கட்டினது? தௌஹீத் ஜமாத்தை கட்டி கொடுத்தாங்க. அது என்னவா இருக்கு? சுன்ன ஜமாத் பள்ளிவாசலா இருக்கிறது. அதே மாதிரி வந்து திருவிதாங்கோடு பள்ளிவாசல், நம்ம கமாலுதீன் மதனி சாஹிப் அவர்களுடைய ரெக்கமெண்ட்ல பணம் வாங்கி கட்டப்பட்ட பள்ளிவாசல், அதுல குத்துபியத்து நடக்கிறது. குத்துபியத்துனா தெரியுமா? இருட்டில் லைட் அணைச்சுக்கிட்டு யா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ஆயிரம் தடவை திக்ர் செய்கிறது. தௌஹீத் பள்ளிங்க, தௌஹீதுடைய தலைவர் இருக்கார, அவர் ரெக்கமெண்ட்ல வாங்கி கொடுத்த அந்த பள்ளியுடைய அந்த பள்ளி இப்ப எதுக்கு பயன்படுது? அப்ப நீங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அது தேவையா இல்லையா என்று கூட நீங்கள் பார்க்கவில்லை. அந்த இடத்தில் அதை காப்பாற்றுவார்களா இல்லையா என்று நீங்கள் பார்க்கவில்லை. பள்ளி கட்டி கொடுக்கணும். அப்ப நீங்கள் தாவா ரெண்டாவதா போதா இல்லையா? அதான் இங்கேயும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப அரபி அரபிகள் வந்தோன்னு கூலி கும்பிடு போடணுமா? அவன் சொல்றதெல்லாம் மார்க்கமாக்கணுமா? அவன் பெருநாள்னா நீங்க பெருநாளுங்கணுமா? அவன் சுண்ணத்துனா நீங்க சுண்ணத்து செய்யணுமா? அரபு உமர் கிபார் உலமாவெல்லாம் அங்கதான் இருக்காங்க. சர்டிபிகேட் எதுக்கு? எல்லாம் அந்த எலும்பு துண்டுக்காக அப்படி பேச வைக்கும். சுயமா நம்மளை சிந்திக்க விடாது. அவன் பணம் கொடுக்கிற நிப்பாட்டா என்ன செய்யறதுங்கிறதுக்காக வேண்டிய அவன் ஒரு பத்துவா கொடுத்தா நம்ம ரெண்டு பத்துவா அதுக்கு ஆதரிச்சு கொடுக்கணும். இல்லைன்னு வைங்க நிப்பாட்டி போடுவான், நிப்பாட்டி போடுவான்ல. அப்ப சுயமாக நீங்கள் சிந்திப்பீர்களா? முதல்ல அவன் அவன் எல்லாம் கண்காணி கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு தூதரகம் இருக்கிறது. இந்த ஆட்கள் வந்து உங்க சவுதி பத்துவாவுக்கு எதிராக பத்துவா கொடுக்குறாங்கன்னு போட்டு விட்டான்னு வைங்க, இந்த மாசம் மாசம் வர்ற சம்பளமும் வராது, அப்புறமேல தாவாவும் செய்ய முடியாது, இந்த மாதிரி வசூல் பண்ண முடியாது. அப்ப இந்த மாதிரி ஒரு அச்சத்திற்காக வேண்டி நாம என்ன செய்யறோம்னு கேட்டா, வெளிநாட்டை சேர்ந்த நிறுவனங்களிடமிருந்து, நல்லா கவனிக்க வேண்டும், வெளிநாட்டை சேர்ந்த நிறுவனங்களிடமிருந்தும் அரசாங்கத்திடமிருந்தும் நாங்கள் வாங்க மாட்டோம். எங்கள் கொள்கையை ஏற்றிருக்கக்கூடிய சகோதரர்கள் வெளிநாட்டில் இருந்து எங்களுக்கு தந்தால் தாவாவுக்கு வாங்கிக் கொள்வோம். அதான் எங்க நிலைப்பாடு. அப்துர்ரஹ்மான் பிர்தௌசி வந்து வெளிநாட்டு நிறுவனத்தில் வாங்கியிருக்க மாட்டார். அவர் சொன்ன ஆள் பேரை சொல்ல நானே சொல்லிவிடுகிறேன். அப்துர் ரஹ்மான் பிர்தௌசி வந்தார். அங்கே இஸ்லாமிய கல்லூரி என்று ஒரு மதரசா நடத்துகிறோம். அதிலே உலமாக்களை உருவாக்குகிறோம். உலமாக்கள் என்று சொன்னால் முன்மாதிரி உலமாக்கள், தாவாவை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு பயிற்றுவிக்கப்பட்ட உலமாக்கள், விவாதம் செய்வதற்கும் எழுதுவதற்கும் பேசுவதற்கும் கம்ப்யூட்டர்ல போய் எல்லாத்தையும் ஆபரேட் பண்ணுவதற்கும் தகுதி படைத்த உலமாக்களை உருவாக்குவதற்காக இஸ்லாமிய கல்லூரி என்று ஒரு கல்லூரியை நாங்கள் கடையநல்லூரில் நடத்துகிறோம். எழுதி சவுதிக்கு தொடர்பு கொண்டு நாங்கள் வாங்குவதாக இருந்தால் அதை ஒரு யூனிவர்சிட்டியாக கட்டுகிற அளவுக்கு எங்களுக்கு பணம் வாங்க முடியும். வாங்க மாட்டோம். மக்கள்கிட்ட பிச்சை எடுப்போம். மக்கள்கிட்ட பிச்சை எடுத்து வாடகை இடம் கிடக்கிறது கட்டப்படாமல் வாடகைக்கு இடம் எடுத்து அதை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்காக வேண்டி உங்கள்கிட்ட வந்து கேட்டிருப்பார்கள், நபர்கள்ட்ட கேட்டிருப்பார்கள், அரசாங்கத்திட்ட கேட்க மாட்டோம். பதினேழு லட்சம் நீங்க தந்தா வாங்கிட்டு போவார்கள், ஐம்பது லட்சம் தந்தாலும் வாங்கிட்டு போவார்கள். அதே நேரத்தில் தாவாவுக்கு என்று வந்து நாங்கள் அதை கேட்க மாட்டோம். இப்ப எங்களோட ஒரு வர்றேன், மார்சாவுக்கு வர்றேன்னு சொன்னாங்க.
எங்களுடைய பிரச்சாரத்தின் போது ஜமாத்திற்கு கூட நாங்கள் உங்கள்கிட்ட கேட்க மாட்டோம். அதான் எங்க கொள்கை. அது துபாய்க்கு போனாலும் சரி, அது சவுதிக்கு போனாலும் சரி, எங்கேயும் போய் பள்ளி இழிக்கிறதோ, எங்களுக்கு தாங்கன்னு கேட்கிறதோ, உங்க ஜமாத்துல தர்ற அன்பளிப்புகளை அள்ளி மூட்டை கட்டிட்டு போறதோ, அன்பளிப்பும் தரக்கூடாது என்று நிபந்தனை போட்டு நாங்கள் வந்திருக்கிறோம். இங்க வந்தா போகும்போது பார்சல் கட்டி தருவீங்கல்ல, எங்க பேர் சொன்ன வசூல் பண்ணுவீங்க, அது கூட இருக்கக்கூடாது என்பதில் நாங்கள் நெருப்பாக இருக்கிறோம். அதனாலதான் மக்கள்கிட்ட எடுபடு. மக்கள் என்ன நினைக்கிறான் தெரியுமா? நீங்கள் வெளிநாட்டுல பணத்தை வாங்கி கொண்டு தௌஹீதை சொல்லும் பொழுது, அவனுக்கு பணம் வருது பண்றான், உனக்கு என்னடான்னு கேட்கறான். அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, அவன் சொல்றான் உனக்கு என்ன? எங்களை சொல்ல ஏழுமா அப்படி? நாங்க சொல்வது மக்கள்கிட்ட எடு. ஏன் பார்க்கிறான், அடே இவருக்கு எதுவும் இந்த லாபமும் இல்லை, இவர்கள் எந்த ஒரு பணத்துக்காகவும் சொல்லவில்லை, அல்லாவுக்காக சொல்றாங்க, நம்மள்ட்ட எதுவும் எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம்மளோட மக்களோட மக்களாக வந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கினால்தான் அதை வந்து வெற்றி கொள்ள முடியும். இப்ப நாங்கள் பள்ளி கட்டுகிறோம். எப்படி கட்டுறோம்? முதல்ல குடிசையை போடுவோம். முதல்ல என்ன மஸ்ஜித் நபி முத கட்டு. நீ வளர்ந்து உன் ஊர்லயே இருநூறு பேர் வந்து அது பத்தாது, இன்னும் கொஞ்சம் வசதி வேணும்னு தெரியுதா, அப்போ ஓங்காசை போட்டு ஓட்டு ஓட்டு மஸ்ஜிதை கட்டு. அதுக்கப்புறம் அல்லாஹ் பரக்கத்து செஞ்சு நீனே வசதி ஆயிட்டியா, அதை வந்து தளம் போட்டு கட்டு. அப்படி நாங்கள் எங்கள் மக்களுக்கு கிளாஸ் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால வெளிநாட்டு பணம் ஹராம் என்றெல்லாம் நாங்கள் சொல்லல. நாங்கள் காணாமல் போய்விடக்கூடாது, எங்களுடைய இந்த இஹ்லாஸ் இதே நீடிக்க வேண்டும். பணம் நம்ம வந்து அது வந்து சுடும்னா நம்ம தவிர்த்துக் கொள்ளணும் இல்லையா? அது வந்து குவிய ஆரம்பிக்குமே ஆனால் எங்க ஆபீஸ் இப்ப இருக்கிற ஆபீஸ் மாதிரி இருக்காது. வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், அந்த தண்ணியில வாயை குப்பளிக்கிறதுக்கே நீங்க காசு கேட்பீங்க. வணங்குதா? அது மாதிரியான ஒரு அலுவலகத்தில் நாங்கள் சபூர் செய்து கொண்டிருக்கிறோம். ஏன் அல்லாஹ் அப்படி வச்சிருக்கிறான். எப்பவும் அல்லாஹ்வை எதிர்பார்த்து, அல்லாஹ்வுடைய உதவி எதிர்பார்த்து, இந்த மாசம் வாடகை கொடுக்க முடியுமா, அடுத்த மாசம் கரண்ட் பில் கட்ட முடியுமா, ஸ்டாஃபுக்கு சம்பளம் கட்ட முடியுமா, இன்னும் ஷார்டேஜ் இருக்குது. அப்ப தவக்கல் அதிகரிக்கும், அல்லாஹ்வுடைய நம்ம நம்ம ஈடுபாடு அதிகரிக்கும், இஹ்லாஸ் அதிகரிக்கும், நமக்கு ஒரு இன்வால்வ்மெண்ட் அதில் கிடைக்கும். இந்த மாதிரி செய்யறமே தவிர நாங்கள் வந்து ஹரா அவங்கள பாவிகளாக நாங்கள் ஆக்கவில்லை. ஆனால் தாவா செய்கிறவர்கள் வந்து அதை வாங்காமல் இருந்து செய்தால் அது அதிகம் வேலை செய்யும், நிறைய வெற்றி பெற முடியும். அதுக்கு தான் இப்ப என்ன பண்ணிருக்குது, அவங்கள நீங்க விமர்சிக்க வேண்டியதில்லை. கிணறு கட்டுற தப்பா நல்லா கட்டி கொடுத்துட்டு போறாங்க, பள்ளிவாசல் கட்டுற தப்பா தௌஹீத் இடத்துல நல்லா கட்டி கொடு, அந்த வேலையை அவங்க செய்யட்டும். தாவாவை நீங்கள் செய்யுங்க, பிரச்சாரத்தை நீங்க செய்யுங்க, தியாகம் பண்ணி செய்யுங்க, அடி வாங்கி செய்யுங்க, நடந்து போய் செய்யுங்க, கஷ்டப்பட்டு செய்யுங்க, இல்லாத ஊர்களுக்கு வழியை போய் சொல்லி செய்யுங்க. அப்படிங்கிற ஒரு நிலை.